இதை வந்து ரெண்டு டம்ளர் ஊற வைக்க போகிறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பார்லி எடுத்திருக்கேன். ரெண்டுமே கொஞ்சம் கடினமான பொருள்ன்றதால கொஞ்சம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வைப்போம். குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு வச்சு எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வைப்போம். குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு அப்படியே ஒன்று ரெண்டுமா மிக்சியில் லைட்டாக அடிச்சுட்டு கஞ்சி வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது ஒரு நல்ல வெயிட் லாஸாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு வெயிட் லாஸ் கஞ்சியாக இருக்கும் உங்களுக்கு. இது மூணு மணி நேரம் ஊறின அரிசி ஊற வச்ச பிறகு இதை எப்படி கஞ்சி வைக்கலான்றதை நான் சொல்கிறேன்.